அந்த பாம்புவின் நாவில் இருந்த விஷம் கக்கப்பட்டு இந்த அன்னப்பாத்திரத்தில் விழுந்து விட்டது. இதை சமையற்கலைஞரும் அறியார், மன்னனும் அறியார், உணவு உண்ணக்கூடிய அந்தணரும் அறியார். யாரும் அதற்கு பொறுப்பல்ல. நண்பகல் நெருங்கிய போது மன்னன் வந்தான். தன் கையாலேயே உணவெடுத்து அந்தணருக்கு கொடுத்தான். அவரும் உண்டு அங்கேயே உறங்கினார். உறங்கியவர் இறைவனடி சேர்ந்து விட்டார், எழவில்லை. கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பல பல எமக்கருளே. செல்வம் கொளிக்கும் திருமகளே, சிறப்பாய் வாழ்ந்திட எமக்கருளே. வலிமைக்குரிய மலைமகளே, வளமுற திருவருள் புரிந்திடுவோம், தலையால் வணக்கம் புரிந்திடுவோம், தயவாய் காத்திட மூவருமே. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, புலர்காலை பொழுதில் அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் உங்களை சந்திப்பதிலும் நல்ல செய்திகளை சிந்திப்பதிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும், மலரட்டும். அன்புக்குரியவர்களே, பொதுவாக ஆனந்தம் எப்போது வரும் என்று கேட்டால், நிறைவே ஆனந்தம், அரைகுறை ஆபத்து என்று அண்மையில் ஒரு கட்டுரை படித்தேன். நிறைவே ஆனந்தம், அரைகுறை ஆபத்து. பொதுவாக நம்ம வாசகம் எழுதியிருப்போம், இனிமைக்கு இலக்கணம் இரண்டொரு சொற்கள். அப்படின்னா என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் நல்லது பேசு, நல்லது பாரு, நல்லது கேளு, புறம் பேசுவதை நிறுத்து. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காதுக்கு வர்றதை ஊதி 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 பெருசாக்கி அதை ரொம்ப வீடு கட்டிடுவாங்கல்ல, அப்படி செய்கிறது ஆபத்து. நிறைவும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் புறம் பேசாமல் இருந்தாலே வீடு பேறு கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு குட்டி கதை. ஒரு தர்ம சிந்தனை உடைய ஒரு மன்னன், இல்லை என்று சொல்லாது வந்தவர்களுக்கெல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் பெருந்தன்மை. அதிலும் குறிப்பாக அவன் எல்லா தானங்களை செய்தாலும் கூட அன்னதானத்தை அடிப்படையாக வைத்து அவன் மேற்கொண்டான். நாள்தோறும் ஏதேனும் ஒரு அடியாருக்கு அன்னதானம் கொடுப்பதை அவன் குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டான். அத்தோடு மட்டுமல்ல, மன்னன் என்பதனால் ஏதோ பணியாளை வைத்து பிறருக்கு பரிமாற மாட்டான். தன் கையாலே எடுத்து உணவு பரிமாற்றுவதில் அவனுக்கு நிகர் அவன்தான். அப்படி அந்த மன்னன் உணவு சமைத்து நண்பகல் வேளையில் ஒரு அந்தணருக்கு பரிமாறப் போவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறான். வானத்திலே கருடாழ்வார் கழுகு வட்டமிட்டு கொண்டிருந்தது. ஒரு பாம்பை தன்னுடைய அலகால் கொத்தி எடுத்துச் செல்கிறது. அந்த பாம்புவின் நாவில் இருந்த விஷம் கக்கப்பட்டு இந்த அன்னப்பாத்திரத்தில் விழுந்து விட்டது. இதை சமையற்கலைஞரும் அறியார், மன்னனும் அறியார், உணவு உண்ணக்கூடிய அந்தணரும் அறியார். யாரும் அதற்கு பொறுப்பல்ல. நண்பகல் நெருங்கிய போது மன்னன் வந்தான். தன் கையாலேயே உணவெடுத்து அந்தணருக்கு கொடுத்தான். அவரும் உண்டு அங்கேயே உறங்கினார். உறங்கியவர் இறைவனடி சேர்ந்து விட்டார், எழவில்லை.
இந்த செய்தி காட்டு தீயாக பரவியது. எதனால் அவர் இறந்தார் என்று யாருக்கும் தெரியவில்லை என்றாலும் மன்னன் வெதும்பி செத்து போனார். ஐயோ ஐயோ, நான் படைத்த உணவில் இப்படி ஒன்று நடந்து விட்டதே, அப்போது இதற்கு முழு தண்டனையும் நான் தான், இதனுடைய பாவ மூட்டையை நான் தான் சுமக்க வேண்டும் என்று நினைத்த போது தர்மதேவதை கண்ணீர் விட்டு அழுதாள். நாள்தோறும் இல்லை என்று சொல்லாது பிறருக்கு உணவு வழங்கக்கூடிய உத்தம மன்னன், தன் கையாலேயே பரிமாறக்கூடியவன், இவனுக்கு தலையில் பாவமூட்டையை எப்படி சுமப்பது, கொஞ்சம் பொறுப்போம் என்று பொறுமையோடு காத்திருந்தார். மறுநாள் பொழுது புலர்ந்தது. பக்கத்து ஊரிலிருந்த சில அந்தணர்கள் தேசாந்திரியாக பயணப்பட்டார்கள். பசி அவர்களை வாட்டி வதக்கியது. அங்கங்கே பயர் பலகையில் மன்னன் தரக்கூடிய உணவு விஷயத்தை அறிந்தார்கள். செல்வதற்கு வழி தெரியவில்லை. எண்பது வயது ஒரு பெண் மூதாட்டி இருந்தார். மூதாட்டியிடம் அரண்மனைக்கு வழிகேட்டார். அவர் மன்னனுடைய பெருமைகள், புகழ், அன்னதானத்து சிறப்பு, அன்னதான சக்கரவர்த்தி என்று எல்லாம் அளந்துவிட்டு போகிற போக்கில் கொசுறு செய்தியாகச் சொன்னாள். மன்னன் தரும் உணவை சாப்பிட்டால் அங்கேயே இறந்து போவீர்கள், நேற்று கூட ஒருவர் இறந்தார் என்று தன் செய்தியை சுருக்கமாகச் சொன்னாள். வந்தவர்கள் பரிதவித்து விட்டார்கள். தர்மதேவதை பார்த்து கொண்டிருந்தாள். ஆயுள் முழுக்க மன்னன் உணவு தந்தான், எத்தனை பேருக்கு பசியமைத்தான், அதையெல்லாம் சொல்லாத அந்த மூதாட்டி வம்பாக தன்னுடைய கற்பனை செய்தியாக மன்னன் கொடுத்த உணவால் தான் அவன் இறந்து போனான் என்று சொல்லி பக்கத்து ஊர் அந்தணர்களின் வயிற்று பசியையும் போக்காமல் மனதிலையும் கொழுந்துவிட்டு எரியக்கூடிய மன்னனை பற்றி தவறான தீர்ப்பு சொன்னதற்கு பாவமூட்டையை அந்த பெண்ணின் தலையில் சுமத்தினார். யார்? தர்மதேவதை. இப்போது அந்த கட்டுரை முடிகிறது. கண்ணால் பார்க்காமல், காதால் கேட்காமல், வாயால் பிறர் சொல்வதை உணராமல் தானே ஒரு செய்திகளை எட்டுக்கட்டி சொல்லி பிறருடைய துன்பத்திற்கு ஆளாக நேர்ந்தால் வாழ்க்கையில் ஆனந்தம் நிற்காது. நிறைவே ஆனந்தம், நிம்மதியே ஆனந்தம். அதற்கு ஒரே வழி, புறம் பேசுவதை நிறுத்தினால் iraivan நம் உள்ளத்தில் குடிபுகுவான். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.